அம்மா சசினுக்கு.
ஹாய், இன்னைக்கு என்ன வீடியோனா, இது வந்து காதணி விழாக்கு வந்த கிஃப்ட்டு. இந்த காசு மாலை வந்து இப்போ வந்து இதை பிரிக்க போகிறோம். பிரித்து வந்து எல்லாருக்கும் ஒரே பிரச்சனையாக இருக்குது. எனக்கு வேணும், உனக்கு வேணும், எல்லாம் ஷேர் கேட்குறாங்க. இதை வந்து எப்படி டீல் பண்ண போகிறோன்னா, 4 பேர் பேரும் எழுதி குலுக்கல் முறையில் யார் பேர் வருதோ இது எல்லாமே அவங்களுக்கு வந்து ஒரு கோல்டில் எதனா ஒரு பொருள் வாங்கி கொடுத்துட போகிறோம்.
எனக்கு தான்.
இதான் வந்து இப்போ பேர் எழுதியிருக்கிறோம், அவங்கவுங்க பேர். இது வந்து என்னுடைய பேர், இது சஷ்வின் பேர், இது எங்கள் மிஸ்ஸஸ் பேர்,
என் பேர். என் பேர் கைஸ்.
என் கை வேற ஊறுது. எனக்கு தான் வர போகுதுன்னு நினைக்கிறேன்.
இது வந்து Sri vandana பேர்.
என் கை தான் ஊறுது.
4 பேரும் எழுதி மடித்து இப்போ குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்க போகிறோம்.
நான் தான் குளிக்குவேன். நீ தான்
உனக்கு கூட
கைஸ், நான் ஜெயிக்கிறேனா இல்லை என் குடும்ப ஆளுங்க ஜெயிக்கிறாங்க.
யாரும் 4 பேரில் நான் ஒரு ஆள் தானே ஜெயிப்போம். உங்கள் குடும்ப ஆள் வெளி ஆட்கள் யாரும் இல்லையே.
அதான் சொல்றேன், அதான் சொல்றேன். நான் ஜெயிக்கிறேன் இல்லை என் குடும்ப ஆட்கள்ல யாராவது ஜெயிக்கிறாங்களா பார்க்கணுன்றான். கரெக்டாக சொல்றேன்.
இதில் யார் அதிர்ஷ்டங்குதோ.
நான் தான் லக்கி பாய். நான் தான் லக்கி பாய். என் கை வேற ஊறுது.
அவ பாய் இல்லை, அவ கேர்ள்.
குலுக்கல்.
அவ
ஆமா, மொட்டை அடிச்சுனா பாய்.
என் கை தான் ஊறுது. அதனால உங்களுக்கு கொடுத்துட்டேன்.
ஓகே, மிக்ஸ் பண்ணியாச்சு சாந்தி நல்லா.
எனக்கு
நான் அடிக்கிறேன்.
இல்லை இல்லை, பொம்மி தான் எடுக்கண்டாடே. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு தான்டா. ஓகே, போட்டுடலாமா?
ரெண்டமாயிடு ரெண்டமாயிடு.
வேண்டாமா வேண்டாமா, எடு பொம்மி.
ம்,
இரு இரு இரு, எல்லாத்தையும் எடுக்கக்கூடாது.
ஏ எல்லாத்தையும் நான் இது
ஒன்று எடு. இருமா இருமா, பார்த்துக்கோ.
இது எடுத்துக்கிறியா?
எடுத்துட்டா எடுத்துட்டா எடுத்துட்டா.
பிரி.
ப்ளீஸ்.
என் பேரு என் பேரு.
அது அப்பா பேரு. அதனால அப்பாக்கு தான் லக்கு.
ஏன்னா நான் தான் அப்பாவி மாதிரி இருந்தேன். இவங்க எல்லாம் எனக்கு வர எனக்கு வர இருந்தாங்க. எப்படி?
ஏய், நீ ஒழுங்கா எடுக்கணும், எனக்கு தெரியாது.
ஏய்,
நான் ஒத்துக்க மாட்டேன். கேம் நான் வரல, நான் ஒத்துக்க மாட்டேன்.
எனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட்லேயும் பண்ணோம், ஃபர்ஸ்ட்லேயும் பண்ணோம், எனக்கு தெரியாது.
ஃபர்ஸ்ட் வந்து ஆமாம். ம்
ஏன் ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ண?
தெரியும்.
ஒழுங்கா பண்ணவே இல்லை.
டேய், இது என்ன ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ண?
ஆஹா, எனக்கு தெரியாது.
அதெல்லாம் கிடையாது, அப்பாக்கு தான் ஃபர்ஸ்ட்
முதல்ல எல்லாம் பேர் எழுதி உன் பேர் படிக்கணும்.
இது ஃபர்ஸ்ட் வந்து நாம்ஸ்ல ஒத்துக்கணும், அப்புறம் என்ன?
லக்.
நீ வேற வேற மனசு வச்சுக்கிற, ஒரு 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 மனசு வச்சுக்கிற, நீ பத்து மனசு வச்சுக்கிற.
ஓகே ஓகே, சரி ஓகே.
என்ன தப்பு தப்பா? அவன் நானே எடுத்தா தப்பு தான் மடிச்சு வச்சுக்கிறேன்
ஆ ஆ
நீ
சொல்றதுக்கு.
ஆமாம் ஆமாம்.
பார்க்க கூடாது, பார்க்காம பண்ணு.
ஆ
எனக்கு தெரியாது, நான் ஒத்துக்க மாட்டேன். ஃபர்ஸ்ட்லேருந்து நீ வீடியோ டெலிட் பண்ணிடுறேன் நான் ஃபர்ஸ்ட்
சரி, ஓகே, இன்னொரு முறை லாஸ்ட் ஃபைனல்.
நான் தான் எடுப்பேன்.
சொல்லுங்க. இப்போ 4 பேரோட பேரும் எழுதியாச்சு. இது என்ன பேர் போட்டிருக்கு? சஷ்வின் போட்டிருக்கு, இவர் பேர் போட்டிருக்கு, என் பேர் போட்டிருக்கு, எங்கள் குட்டி பாப்பா பேர், 3 4 பேர் பேரும் போட்டிருக்கு.
ஏன்
இப்போ 4 சீட்டும் நாங்கள் என்ன பண்ண மடிச்சுக்கணும். மடிங்க.
மடிக்க போறேன்.
இந்த உன் சீட்டு மடிச்சுக்கோ.
இது இந்த உன் பேரை மடி, என் பேரை
இந்த கேமு கொஞ்சம் போங்காட்டுங்க. ஃபர்ஸ்ட் குலுக்கணும் போது என் பேர் வந்துச்சு, இப்போ மாற்றி இந்த ரெண்டாவது வீடியோ எடுக்கிறாங்க. இது
இல்லை இல்லை
ஆமா, ரியலாவே தான்.
ரியலாகவே என் பேர் தான் வந்தது, என் பொண்ணு தான் எடுத்தா.
இல்லை, மனசு கொஞ்சம் ஏற்றுக்க மாட்டேது. அதான் இன்னொரு முறை
என் பேரை
ஆ
குலுக்கி பார்க்கலாம்.
சொல்லு, இதான் ஃபைனல், ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு.
அப்பாக்கு தான்.
ஏய் சும்மா இருக்கும் பின்னி.
அப்பா கையில தான்.
கூட நான் குலுக்கிறேன். இப்போ இதில் எப்படிங்க என் பேர் மட்டும் தர?
குடுக்க.
இத்தனை வாட்டி குலுக்குறேன், என் பேர் மட்டும் வருதுன்னு சொல்லிட்டு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க.
நான் அப்போ சாமி மட்டும் வந்துடும்.
கடவுள் முருகா, அவலூர்பேட்டை சித்தகிரி முருகா, என்னை காப்பாத்துறா. பொம்மி, நீ எடுமா. ஆ சரி.
யாருன்னே எனக்கு தெரியல.
ஆ சஷ்மி.
எனக்கு தெரியாது. அப்பா பேர் சசின் தான் எடுத்தேன். நான் என்ன குட்டி
சில தரித்திர முடிச்சதுக்கெல்லாம் நாலாவது வாட்டி குளிக்க போட்டா கூட கிடைக்காது. சரி, 4 முறை குளிக்க போடணும், நாலாவது யாருதோ அவங்களுக்கு. ஓகேவா?
ஓகே, இந்தா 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 இந்தா.
சரி, ஓகே, இன்னொரு முறை.
சரி சரி, ஓகே, பரவாயில்ல விடு, உனக்கு
இது வந்து தேர்ட் டைம் குளுக்குறோம்.
இதான் லாஸ்ட் டைம், தேர்ட் தான்.
வாங்கிக்கிறேன்.
நான் ஃபோர்த் மொத்தம் ஒத்தக்குள்ள தான் முடியணும். ஓகே,
ம்
போடு பார்க்கலாம்.
ம் இதில் சசின் எடுக்கணுமா இந்த
என் பேர் திரும்பி
நீ சும்மா குலுக்கி போடு.
முறை?
சும்மா அப்படியே வச்சிருந்து போடுற நீ ஒரு குழு போடு.
ஓகேவா? ஆ ஏறா சசின், ஒன்று ஏறா.
சசின் போய் எடு எல்லாரும்.
சசி நீ எடுமா சாமி.
கூட நானே பார்க்குறேன்.
என் பையன் இருந்துச்சு, என் பேர் தான் எடுப்பான்.
அவன் சஸ்வினே தான் வருது.
ரெண்டு முறை வந்துச்சு. அப்போ நீ அப்படி ரீடிங் இருக்கிற சரியா? சூப்பர்.
சரி, இன்னொரு முறை குளுக்குமா?
வேணாம் வேணாம், ரீடிங் அவ தான் இருக்கான். ஓகே,
என் பேர் ரெண்டு நான் லாஸ்ட்
சரி, லாஸ்ட் முறை கூட. லாஸ்ட் முறை நாலு முறைக்கு 4 பேருக்கு 4 முறை குலுக்கியாச்சு.
என்ன லாஸ்ட் லாஸ்ட்
நானே எடுக்கிறேன் திரும்பி.
2 முறை அவன், ஒரு முறை நான்.
நான் எனக்கு திரும்பி நான்.
இப்போ வந்து அம்மா எடுக்கிட்டு நேரா. நீ எடு சாந்தி.
அம்மா எடு எடு. அம்மா பார்க்காம எடு.
ம் ம்
எதிர்த்தே எது எல்லாமே இந்தாப்பா கையில் வச்சுக்கோ. ஓபன் பண்ணு. ஓபன் பண்ண நீ லைட்டா
பண்ணு. இல்லை இல்லை, இன்னொரு
ஓப்பன் பண்ணு, ஓப்பன் பண்ணு, நீ ஓப்பன் பண்ண.
ஓபன் எங்களுக்கு தெரியும். ஓபன் நான் ஒண்ணு கூட ஓபன்.
ஏய், என் பேர் இல்லைன்னா உனக்கு மதிப்பேன்.
ஏ இது இல்லைங்க, நாலாவது முறை என் பேர் தான் வந்திருக்குது.
இப்போ ரெண்டு முறை உன் பேர், ரெண்டு முறை அவன் பேர் போட்டுருக்கு.
இதான் ஃபைனல், இதான் ஃபைனல், இதான் ஃபைனல்.
அதான் திருப்பி ஒரு தடவை குலுக்க போகிறோம். ஃபைனல்.
ஃபைனல் மேட்ச் தான்.
கடைசி வரைக்கும் என் பேர் வரலையே.
நானே குளிக்க போறேன். பொம்மை குளிக்க.
இப்போ நான் எடுக்கிறேன்.
எடுங்க, எடு
3 பேர் ஒரு முறை எடுத்துட்டாங்க. இப்போ நான் எடுக்கிறேன்.
எடு.
கண்ணை மூடின்னு எடுக்கிறேன்.
இதான் ஒண்ணுதான் எடுக்கணும், எல்லாத்தையும் எடுக்கணும்.
இந்த இதில் வந்து
இல்லை, அது எனக்கு குளிக்காச்சு.
இதை எடுத்துக்கிறேன்.
ஆ தாத்தா நான் எடுத்துட்டேன்.
ஓகே,
லாஸ்ட் என் பேர் தான் வரணும். கடவுளே, என் பேர் வரணும், என் பேர் வரணும், என் பேர் வரணும்.
இப்போதான் இந்த முறை வந்து வந்துக்குது.
நான் ஜெயிச்சேன். சரி, வேணாம் வேணாம்.
ஆஹா, உனக்கு ஒரு வாட்டி தான் இருந்தது.
இல்ல இல்ல,
இல்ல பொம்மைக்கு தான் அந்த பேரே வரல.
இல்லைங்க, இப்போ என்ன பண்ணுறேன், எல்லாரும் இதுதான் எங்களுடைய கோல்டன் பேபி. இப்போ என்ன பண்ணுறோம், நாங்கள் எல்லாம் வந்து வின் பண்ணிக்கிறோம் ஒரு முறை. இது ஒரு முறை வின் பண்ணல, அதனால எங்களோட கிஃப்ட் எல்லாம் என்னுடைய தங்க பொண்ணுக்கு, என் செல்ல பொண்ணுக்கு வாங்கி கொடுத்தேன். ஓகே ஓகே டீல்.
சரி, பொம்மைக்கு வாங்கி கொடுத்துடலாம் ஃபைனலா. ஓகே பொம்மை, உனக்கு வாங்கி கொடுத்துடலாம். ஓகே சசினி, ஓகே சொல்லு.
ஆனால் இது பேர் வரலனாலும் வந்து இது எது நீதி நேர்மை நியாயம் அது வந்து ஃபாலோ பண்ணுச்சு என் பொண்ணு.
இல்லடா, என் தங்கச்சி நீ கிஃப்ட் பண்ணணும்டா. தங்கச்சி நீ கிஃப்ட் பண்ணணும்.
யாருக்கு ஃபர்ஸ்ட் வின் பண்ணால் அவங்க தான் சொல்லிச்சு இந்த.
பொம்மை உனக்கு தான், எல்லாம் உனக்கு தான்.
அதனால ஓகேவா?
ஓகே, எல்லாம் உனக்கு தான். ஓகே, எல்லாம் உனக்கு தான்.
ஓகேடா.
நீ கொடு சசினி, உனக்கு தான் கொடு. அவன் கொடுக்க மாட்டான் எப்பவுமே.
இப்போ அந்த அதிர்ஷ்டத்தை கூட என் மூலியமா தான் அவளுக்கு கிடைக்குது. அதை பார்த்துங்க. அந்த சீட்டு எடுக்கிறது கூட
அதே மாதிரி அதிர்ஷ்டம் என் மூலியமா உனக்கு கிடைச்சிது, அது சொல்ல மாட்டியா நீ?
சரி, ஓகே, பாய். என்ன கிஃப்ட் வாங்கணும் சொல்லிட்டு அப்புறமேட்டு போடுறோம்.
ஓகே, பாய் பாய். இதோட வீடியோ ஸ்கிப் பண்ணிடலாம். பாய்.